Hi everybody, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் ஒரு சுடுகாட்டு வெட்டியாருக்கு நடந்த அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த சுடுகாட்டு ஊழியர் உட்பட ஒரு 3 நபர்கள் அந்த காலகட்டத்திலே இறந்தே போயிட்டாங்களாங்க. இது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள அந்த அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டங்களில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது பார்த்திபன் அப்படிங்கிறது தாங்க. இதே இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, அதே கிராமத்தை சேர்ந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஊழியருக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் அந்த சுடுகாட்டு ஊழியராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவருடைய பேர் வந்து முனியாண்டிங்க. அவருக்கு கிட்டத்தட்ட 45 வயசு இருந்திருக்குங்க அந்த காலகட்டத்தில். அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அவர் அவருடைய மனைவி மற்றும் 15 வயசுல ஒரு பையன் இருந்திருக்காங்க. இவங்களுடைய வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே கிராமத்துல வந்து ஒன்றி இல்லாம கொஞ்சம் தனியாக தாங்க இருந்திருக்காங்க. ஒரு குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அதே ஊரை சேர்ந்த ஒரு 3-4 பெரிய மனிதர்கள் வந்து இவருடைய வீட்டுக்கிட்ட வந்து நெருங்கி வந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்ததுக்கு அப்புறம் இந்த முனியாண்டி அப்படின்றவர் வந்து யார் எதுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு கதவை தாண்டி இப்படி வெளியே வந்திருக்காருங்க. அப்படி இந்த 3 பெரிய மனுஷங்களும் இந்த முனியாண்டி வீட்டுக்கிட்ட அப்படி நெருங்கி வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய கிராமத்துல வந்து ஒரு துக்கம் நடந்துருச்சு, அதனால அதுக்கான காரியத்தை வந்து செய்யணும், ஒரு பெண்மணி வந்து இறந்துருச்சு, அதுக்கான அந்த சடலத்தை வந்து காரியம்லாம் செஞ்சு முடிப்பாங்க இல்லையா, அதுக்காக வந்து சுடுகாட்டில் போய் எரிமேடையில வந்து நீ வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும், அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயப்படி வந்து எரிக்கிறதா வழக்கம், அதனால நீ அதுக்கான எல்லா வேலையும் வந்து ரெடி பண்ணி வச்சிரு, சாயங்காலம் ஒரு 6 மணி வாக்கில் வந்து அந்த சடலம் வந்து அந்த சுடுகாட்டுக்கே கொண்டு வந்துருவாங்கப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட முனியாண்டி வந்து என்ன சொல்றாருன்னா, சரியா நான் எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு இவர் அந்த சுடுகாட்டுக்கே வந்து அவருக்கான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு அந்த சுடுகாட்டுக்கே அப்படி நெருங்கி போயிட்டாருங்க. அதன் பிறகு அந்த சுடுகாட்டுக்கிட்ட நெருங்கி போயிட்டு அந்த எரிமடையில இருக்கக்கூடிய அந்த விறகு கட்டை இதெல்லாம் பொருட்கள்லாம் அடுக்கி ரெடி பண்ணணும் இல்லையா, அந்த பொருட்கள்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த இடத்துக்கிட்ட வந்து எப்பெல்லாம் சடலம் வரும் அப்படின்றக்காக காத்துட்டு இருந்திருக்காருங்க. அந்த நேரத்தில் இவர் நினைச்ச மாதிரி இவர் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளிங்க ஒரு 7-8 நபர்கள் வந்து அந்த பெண்மணியோட சடலத்தை வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த முனியாண்டிக்கு பேரதிர்ச்சிங்க. என்னடா ஆச்சு, ஏன் இப்படி 7-8 பேர் தான் வந்திருக்காங்க, வேற யாருமே காணாமே, எப்பயுமே துக்க நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னா அந்த சுடுகாட்டுக்கு வரும்பொழுது வந்து நிறைய பேர் வருவாங்க, ஆனா ஏன் இப்படி ஆள் கம்மியா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமா பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. அதன் பிறகு அந்த சடலத்தை கொண்டு வந்துட்டு இருக்க அந்த நபர் வந்து இந்த எரிமலை கிட்ட அப்படி நெருங்கி வந்துட்டாங்க. நெருங்கி வந்த அடுத்த நிமிஷம் தாங்க தெரியுது அந்த பெண்மணி யார் அப்படின்றது. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த முனியாண்டி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அந்த பெண்மணி வந்து ஏற்கனவே தெரியுங்க. அதனால அதுக்கு அடுத்த நிமிஷமே முனியாண்டி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பெண்மணி தானா, இந்த பெண்மணி வந்து அனாதை பணமா தூக்கி போட்டு வர வேண்டியதானே, எதுக்கு இந்த சுடுகாட்டுலாம் கொண்டு வராங்க, இவ்வளவு எரிக்கிறதா நம்மளுடைய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு முணங்கிட்டு இருக்காருங்க.
அதன் பிறகு அந்த பெண்மணியோட உறவுக்காரங்க வந்து அந்த சடலத்தை அப்படி எரிமடைக்கிட்டே கொண்டு வந்துட்டாங்க. அன்றைய நேரம் தோராயமாக ஒரு 7:30 இருந்திருக்குங்க. ஏன்னா இவங்க எல்லாமே வந்ததுக்கப்புறம் அந்த சம்பிரதாயம் எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த எரிமடையில எரி விட்டக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 மணி இருக்கும். எல்லா உறவினர்களும் வந்து கிளம்பி போயிட்டாங்க. வந்திருந்ததே ஒரு 7-8 பேர் தான் அவங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்படி கிளம்பி போன பிறகு அந்த எரிமடையில இருக்கக்கூடிய அந்த சடலத்தை வந்து எரிச்சிட்டு இருக்காருங்க இந்த முனியாண்டி அப்படின்றவர். அப்படி எரிச்சிட்டு இருக்கும்பொழுது வித்தியாசமான ஒரு உணர்வு தென்படுதுங்க. அது வந்து இயல்பா நடக்கக்கூடிய விஷயம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணியோட சடலம் வந்து உப்பி போய் மறுபடியும் மறுபடியும் மேலே ஏறி வந்துட்டே இருக்குது. உடனே முனியாண்டி என்ன பண்றாருன்னா பக்கத்துல இருக்க ஒரு குச்சி எடுத்துட்டு டம்மு டம்முன்னு அந்த சடலம் மேலேயே தட்டுறாருங்க. தட்டும் பொழுதே ஒரு வார்த்தை விடுறாருங்க. என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, தேவாரத்துல ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு இவ வந்து ஏன் இப்படி நம்மளை இம்சை கொடுத்துட்டு இருக்கா, சீக்கிரம் எரிஞ்சு தொலைய மாட்டா, வீட்டுக்கு போகணும், நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டம்மு டம்முன்னு அதை அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காருங்க. அப்படி அடிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு பயங்கர அதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவர் கையில ஒரு குச்சி மாதிரி வச்சிருக்காரு இல்லையா, அது பெரம்பு இல்ல விறகு மாதிரி ஒரு நெட்டு குச்சி தாங்க. அந்த குச்சி தான் அடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி அடிச்சிட்டு இருக்கும்பொழுது அந்த பெண்மணியோட சடலத்தில் இருக்கக்கூடிய கை மேல பட்டிருக்கும் போலங்க. அது ஆல்ரெடி வந்து நெருப்புல நல்லா எரிஞ்சிருச்சு அப்படின்றனால வந்து அப்படி தனியா அப்படி விரசிட்டு தூக்கிட்டு வந்திருக்குது. அந்த சமயத்துல அந்த கையிலேயே ஒரு அடிச்சிருக்காரு. அடிச்ச அடுத்த நிமிஷமே அந்த கை வந்து தனியா துண்டா போய் எங்கேயோ வந்து பறந்து போய் விழுந்திருக்குங்க. உடனே என்னடா அது இப்படி போய் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தேடுறாங்க. பார்த்தா இவர் நிற்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி தாங்க அந்த கை வந்து விழுந்து கிடக்குது. அப்படியே நெருப்போட அப்படி எரிஞ்சிட்டு இருந்திருக்குது. உடனே அது பக்கத்துல போயிட்டு அந்த நெருப்பை அமர்த்திட்டு அந்த கையை வந்து எடுத்து மறுபடியும் தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போறாருங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷமே இவருக்கு வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து அழக்கூடிய ஒரு ஆங்காரமான ஒரு சத்தம் கேட்குதுங்க. என்னடா அது இந்த இடத்துல யார் இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சத்தம் எங்க இருந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்கும்பொழுது இவருக்கு ஈரக்குலையே நடுங்கி போயிடுச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த முனியாண்டி வந்து அந்த கையை எடுத்துக்கிட்டு இப்படி கீழே ஒரு குத்த வச்சு உட்காந்துருக்காரு இல்லையா, அவருக்கு எதிர்புறத்துல இருந்துங்க யாரோ ஒரு பெண்மணி இருக்காங்க போல. அந்த பெண்மணியோட வயசை பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு இருந்திருக்குங்க. அந்த பெண்மணி வந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த முனியாண்டிக்கு வந்து உடனே சாக்காயிருச்சு. என்னம்மா யாரும்மா நீ, ஏன் இப்படி திடீர்னு அழுதுட்டு இருக்க, நீ எப்படி இங்க வந்தா, ஒருவேளை இந்த பெண்மணியோட உறவுக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்கறாருங்க. உடனே அந்த பெண்மணி வந்து முகத்தை நல்லா மூடி இருக்காங்க, அப்படி குனிஞ்சிட்டே தான் நின்றுட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் கேட்டிருக்காங்க. உடனே முனியாண்டி என்ன பண்றாருன்னா, என்னம்மா அது இங்கனக்குள்ள வந்து தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிற, நீ வந்து தண்ணி கேட்டா நான் தண்ணி கொடுக்க கூடாதுமா, இங்கெல்லாம் வந்து தண்ணி வாங்கி குடிக்க கூடாதுமா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனே இந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது எனக்கு தெரியாது, இப்போதைக்கு எனக்கு தண்ணி தாகமா இருக்குது, அதனால நீங்க தண்ணி கொடுங்க, இல்லைன்னா நான் இங்கனக்குள்ளேயே ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிடுங்க. என்னடா அது சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்ரெடி வந்து ஒரு பையில வந்து வச்சிருப்பாருங்க. அதே இது மாதிரி ஒரு மயான காளி அப்படின்னு சொல்லுவாங்க, சுடுகாட்டு காளின்னு சொல்லுவாங்க, அதுக்கான விபூதியும் வச்சிருப்பாங்க, அந்த பையில தான் இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு வாட்டர் கேன்ல வந்து தண்ணி கொண்டு வந்திருக்காருங்க. அந்த தண்ணி எடுத்துட்டு அந்த பெண்மணி கிட்ட அப்படி நெருங்கி போறாருங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷமே மறுபடியும் ஒரு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு பெண்மணி அழுதுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பெண்மணி இந்த தண்ணி கேன் எடுத்துட்டு வர கேப்ல வந்து திடீர்னு ஆளே காணாங்க, அப்படியே டிசப்பியர் ஆயிருக்காங்க. உடனே முனியாண்டி என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா அது இப்பதான் தண்ணி கொண்டு போனா அதுக்குள்ளே அந்த பெண்மணி எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல வந்து அவருடைய கண் பார்வை வந்து போகுதுங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே இவருக்கு ஈரக்குலையே நடுங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு கை வந்து எரிஞ்சு போன நிலைமை வந்து கீழே கிடந்துச்சு இல்லையா, அந்த இடத்துல உத்து பார்க்கறாங்க. அந்த இடத்துல அந்த கையை காணோம். என்னடா அது அதுக்குள்ளேயுமே எரிஞ்சிருச்சு, அப்படி எரிஞ்சாலுமே வந்து கீழே சாம்பலான கிடக்கணும், எலும்பு கிடக்கணுமே, ஆனா அந்த இடத்துல அதுக்கான தடையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கும்பொழுதே எதிர்மடை பக்கமா வந்து அவருடைய கண்கள் வந்து திசை மாறுதுங்க. பார்த்த அடுத்த நிமிஷம் தாங்க இவருக்கு உயிரே போயிடுச்சுங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, கீழே விழுந்து கிடந்துச்சு இல்லையா அந்த கை, அந்த கை வந்து அந்த எரிமலை கிட்ட வந்து அப்படி நெருங்கி போய் இப்படி கீழே விழுந்து கிடக்குதுங்க.
என்னடா அது இங்க இருந்த கையை நம்ம தூக்கி போடவே இல்லை, அப்புறம் எப்படி அங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே வந்து தண்ணி தாகம் அடிக்குது, தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி கிடைச்சு இல்லையா, அதே பெண்மணி தாங்க. ஏன் இந்த பெண்மணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, இவ்வளவு நேரம் நம்ம வந்து தேடி இருந்தா எங்கேயுமே காணோம், இப்ப வந்து எரிமலை கிட்டே நின்று இருக்கா, அந்த இடத்துல நான் போகக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காரமா வந்து ஒரு கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏ பொண்ணு, நான் சொல்றது கேளு, நீ இந்த மாதிரி இடத்துல நிற்க கூடாது, முதல்ல நீ கீழே இறங்கி போ, உறவுக்காரங்களா இருந்தா நீ அப்பயே வந்திருக்க வேண்டியதானே, உடனே நீ போமா, இல்லைன்னா என்னை பார்த்தானா யாராவது திட்டுவாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது கேட்டுட்டு அந்த பெண்மணி வந்து பதிலுக்கு எதுவுமே சொல்லவே இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே தான் இருந்திருக்குது. அதன் பிறகு இந்த முனியாண்டி ஒரு கட்டத்தில் என்ன பண்றாருன்னா, நம்ம எவ்வளவு சொல்லி இந்த பொண்ணு கேட்கவே மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட அப்படி நெருங்கி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு இப்படி பக்கத்துல நெருங்கி போறாருங்க. விருட்டுன்னு இப்படி போன அடுத்த நிமிஷம் தாங்க அந்த பெண்மணி வந்து உங்களுக்குள்ள நின்றுட்டு இருந்தாங்க. சரட்டுன்னு அந்த இடத்துல இருந்து எப்படி போனாங்கன்னே தெரியலங்க, திடீர்னு ஆள் டிசப்பியர் ஆயிட்டாங்க. அப்பதாங்க இந்த முனியாண்டிக்கே புரிஞ்சிருக்குது, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து ஒரு மனிதனே கிடையாது, ஒரு பெண்ணே கிடையாது, அது ஒரு ஆன்மா அப்படின்ட்டு. உடனே முனியாண்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம இந்த இடத்துல நின்றோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால நம்ம வந்து வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம், அதுக்கப்புறம் கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரியக்கூடிய அந்த சடலம் இருக்கு இல்லையா, அது முழுமையாக எரியறதுக்கு முன்னாடியே இவருடைய சோல்னா பையன் ஒரு பைய வச்சிருந்திருக்காருங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியும், இந்த மாதிரி போட்டு தொங்க விட்டுருப்பாங்க. அந்த பையை எடுத்துட்டு இவருடைய வீட்டுக்கே கிளம்பி தட தடன்னு ஓடி வந்துட்டாருங்க. அவருடைய வீட்டுக்கு வந்த நேரம் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 11 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் அவங்களுடைய மனைவி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்களுடைய மனைவி வந்து கிண்டல் தாங்க பண்றாங்க. என்னைய அங்கிட்டு இத்தனை வருஷமா நீ சுடுகாட்டில் இருக்கிறேன்னு சொல்ற, இந்த மாதிரி எந்த இதுவுமே நடந்ததே கிடையாது, நீ திடீர்னு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா, அந்த பெண்மணி யாராவது இருக்கலாம், உடனே இல்லைன்னா வேற ஏதாவது கிண்டல் பண்ற கூட அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முனியாண்டி என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்ன அது என்ன மாமன் பொண்ணா அத்தை பொண்ணா, என்ன எதுக்கு கிண்டல் பண்ண போறாங்க, அந்த இடத்துல அந்த பெண்மணி அழுதுட்டே இருந்தா திடீர்னு ஆளே காணா, பார்த்தா அந்த இடத்துல இல்லவே இல்லை, எனக்கு என்னமோ அது ஒரு ஆன்மா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே இந்த முனியாண்டியோட மனைவி மறுபடியும் என்ன கேட்கறாங்கன்னா, அப்ப அந்த பெண்ணோட முகத்தை வந்து பார்த்துருப்பல, அது யார் என்னன்றது தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்கறாங்க. உடனே முனியாண்டி என்ன சொல்றாருன்னா, அது யாருன்னே தெரியல, சுடுகாட்டில் வந்து நான் எரிய விடக்கூடிய அந்த சடலத்தை அப்படியே பாதியில விட்டுட்டு வந்துட்டேமா, ஒருவேளை அந்த சடலம் வந்து ஒழுங்கா எரியாம விட்டுருச்சுன்னா காலையில் வந்து அந்த ஊருக்காரங்க வந்து என்னை வந்து சண்டையை போட்டுருவாங்க அப்படின்றாங்க. அதன் பிறகு அவங்களுடைய மனைவி வந்து சமாதானப்படுத்தி பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு விபூதி எடுத்து அவருடைய நெத்தியில பூசி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு நீ மறுபடியும் அந்த இடத்துக்கே கிளம்பி போயிரு, முழுமையா அந்த வேலையை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இந்த முனியாண்டி என்ன பண்றாருன்னா, சாப்பிட்டுட்டு நெத்தியில விபூதியெல்லாம் பூசிட்டு அந்த சுடுகாட்டுக்கே அப்படி நெருங்கி போறாருங்க. இந்த முனியாண்டியோட நல்ல நேரமா என்னன்னு தெரியலங்க, அந்த சுடுகாட்டில் எரியக்கூடிய அந்த சடலம் இருக்கு இல்லையா, அது முழுமையா எரிஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட அந்த நேரம் வந்து தோராயமாக ஒரு 12:30 இருந்திருக்கும். அதன் பிறகு இந்த முனியாண்டி வந்து மனசை தேத்திட்டு என்ன பண்றாருன்னா, நம்மளுடைய வீட்டுக்கே கிளம்பிடலாம், இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அவருடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு அப்படி நெருங்கி வேணாம் அப்படி திரும்பி வந்துட்டு இருக்காருங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போதே பின்னாடி யாரோ நடக்கக்கூடிய மாதிரி ஒரு வித்தியாசமா சத்தம் கேட்குதுங்க. என்னடா அது யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. ஒருவேளை இது கற்பனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எட்டு வச்சு நடந்துகிட்டே இருந்திருக்காங்க. இவர் எட்டு வைக்க எட்டு வைக்க பின்னாடி யாரோ மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து நடக்கிற மாதிரி தெரிஞ்சிருங்க. ஒரு கட்டத்துல வந்து அது ஒரு கொலுசு சத்தமும் கேட்டிருக்குது. என்னடா அது யாரோ கொலுசு போட்டு நடக்கிற மாதிரி தெரியுது, ஒருவேளை நம்ம இப்ப அதை பார்த்தோம்ல அதே பெண்மணியோட ஆன்மா எதுவும் நம்மளை வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி டக்குன்னு பாக்குறாருங்க. திரும்பி பார்த்த அடுத்த நிமிஷம் தாங்க இவருடைய வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி இவர் கண்ணு முன்னாடி தெரியுதுங்க.
அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நிற்கிற இடத்துல இருந்து இப்படி பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துருக்காரு இல்லையா, அப்படி பார்த்த அடுத்த செகண்ட்ல ஒரு நிமிஷம் தாங்க அந்த ஆன்மா வந்து நின்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருகருன்னு ஒரு கரிய உருவம் தாங்க அப்படியே முன்னாடி வந்து நின்று இருக்குது. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே இந்த முனியாண்டிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல நின்றோம்னா நம்ம அந்த ஆன்மா வந்து கொண்டே போட்டுரும், அதனால நம்ம இந்த இடத்த விட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருட்டு விருட்டு நடந்து இவருடைய வீட்டுக்கே வந்துட்டாருங்க. வீட்டுக்கு வந்த அடுத்த நிமிஷம் அவங்களுடைய மனைவி கிட்ட மறுபடியும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருங்க. உடனே அவங்களுடைய மனைவி வந்து இந்த முறை வந்து நம்பிட்டாங்க. முன்னாடி ஏற்கனவே சொன்னப்போ வந்து நம்பவே இல்லையில, அதனால இந்த முறை மறுபடியும் ஒரு பயத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றனால அது உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. அதன் பிறகு வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த கதவை மூட்டிட்டு அந்த முனியாண்டி அவங்களுடைய மனைவி வந்து வீட்டில் அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த 15 வயசு பையனுமே வந்து முழிச்சிட்டான். அப்படி இந்த முனியாண்டி அவங்களோட மனைவி அந்த 15 வயசு பையனும் அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா வந்து தூங்கவே இல்லைங்க, பேசிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்குமே வந்து பேரதிர்ச்சி. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வெளியே வந்துட்டு யாரோ ஒரு பெண்மணி வந்து எனக்கு தண்ணி தாக அடிக்குது, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உடனே அவங்களுடைய மனைவி வந்து என்ன பண்றாங்கன்னா, கதவை திறந்து தண்ணி கேட்கறாங்களா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. உடனே முனியாண்டி வந்து சத்தம் போடுறாரு. அந்த பெண்மணி வந்து இங்கேயே தொடர்ந்து வந்துருச்சு போல, அது வந்து ஆன்மா தான், நான் சொல்றதை நீ நம்பவே இல்லையா, அந்த ஆன்மா வந்து பின்தொடர்ந்து வந்துருச்சு, நீ கதவை திறந்துட்டேன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிருமா, திறக்காது அப்படின்றாங்க. உடனே அவங்களுடைய மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் இருக்காது, ஆன்மாவா இருந்தாலும் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து தேடி வந்து தண்ணியை கேட்கும் போது விளையாடாதீங்க அப்படின்னு இருக்காங்க. அதன் பிறகு வந்து முனியாண்டி வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா பக்கத்துல இருக்க ஜன்னலை நீ ஓப்பன் பண்ணி பாரு, ஒருவேளை நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்றது உனக்கே தெரிய வரும் அப்படின்றாங்க. அதன் பிறகு அவங்களுடைய வீட்டு குடிசை வீடு தாங்க, அது பக்கத்துல வந்து குட்டியோட ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி இருக்குது. அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. யாருன்னா அந்த முனியாண்டி, அவருடைய மனைவி, அந்த 15 வயசு பையன். அவங்க 3 பேருமே அந்த ஜன்னலை பாக்குறாங்க. பார்த்து அடுத்த நிமிஷமே உங்களுடைய கண்களுக்கு வந்து தத்ரூபமா ஒரு காட்சி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடு ஜன்னல் இருக்கு இல்லையா, அதுல தான் இந்த 3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து எதிர்புறத்துலங்க கரு கருன்னு ஒரு கரிய உருவங்க. அந்த உருவம் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு எனக்கு தண்ணி தாகமா இருக்குது, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்குதுங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே இவங்க 3 பேருக்கும் வந்து ஈரக்குலையும் நடுங்கி போயிடுச்சுங்க. உடனே இந்த காட்சியை பார்த்த அடுத்த நிமிஷமே முனியாண்டியோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த முனியாண்டியை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க, எனக்கு என்ன பண்ணுன்னே தெரில, நம்மளுக்கு சின்ன பையன் வேற இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று ஆயிருமோ அப்படின்ற ரொம்ப பயமா இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்றாங்க. உடனே முனியாண்டி வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வச்சிருந்த அந்த சோனா பை இருக்கு இல்லையா, அந்த பையன் தாங்க பாக்குறாரு. பார்த்த அடுத்த நிமிஷமே அவங்களுடைய மனைவிக்கு வந்து அப்பதாங்க புரிய வந்திருக்குது, இதுக்குள்ள நீ எப்பவுமே சுடுகாட்டு காளியோட அந்த விபூதி இதெல்லாம் வச்சிருப்ப இல்லையா, அதை எடுத்து அப்பயே இந்த ஆன்மா மேல வீசி இருந்தா அப்படின்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்திருக்காதுல, ஏன் அப்படி பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து டக்குன்னு பிடிங்கிறாங்க. பிடிங்க அதுல இருக்கக்கூடிய அந்த விபூதியெல்லாம் எடுத்துட்டு இந்த வெளியே கதவை வந்து டக்குன்னு திறக்கிறாங்க. திறந்த அடுத்த நிமிஷமே அவங்க பாக்குறாங்க, அவங்க கண்ணு முன்னாடி அந்த காட்சி வந்து அப்படியே முழுமையா தெரியுது, அந்த கரிய உருவம் அப்படியே நிற்கிது அப்பட்டமாக. உடனே என்ன பண்றாங்கன்னா, இவங்க பயத்தை வந்து மனசுக்குள்ளேயே எவ்வளவு வச்சிருந்தாலுமே அந்த விபூதி எடுத்து அந்த ஆன்மா நிற்கக்கூடிய திசை இருக்கு இல்லையா, அதுலயே வீசுறாங்கங்க. வீசின அடுத்த நிமிஷமே கீச்சுன்னு ஒரு சத்தம் போட்டுட்டு அந்த ஆன்மா வந்து அப்படியே கருகருன்னு இருக்கக்கூடிய அந்த கறி இருக்கு இல்லையா, அப்படியே டிசப்பியர் ஆயிருக்குங்க. உடனே வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து அந்த விபூதியை போட்டு விட்டுட்டு அவங்களுடைய வீட்டு கதவை தாழ்பால் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. உடனே அவங்களுடைய கணவர்கிட்ட வந்து இந்த ஆன்மா வந்து போயிடுச்சியா, நீ அப்பயே இந்த ஆன்மா வந்து நீ விரட்டி இருக்கலாம், உனக்கு யாருமே வரலையா அப்படின்னு இருக்காங்க. உடனே முனியாண்டி என்ன சொல்றாருன்னா, எனக்கு அந்த சிந்தனையே வரல, விபூதி இருக்குது அதை எடுக்கணுன்றக்காக ஒரு எனக்கு மைண்டே தோணவே இல்லைமா அப்படின்றாருங்க. அதன் பிறகு இந்த 3 பேருமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்து தூங்கவே இல்லைங்க. விடிய விடிய மறுநாள் காலையிலுமே விடிஞ்சிருச்சுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சுடுகாட்டில் மறுநாள் காரியம் செய்யறதுக்காக வந்து அந்த பெண்மணியோட உறவினர்கள் ஒரு சிலர் வருவாங்க இல்லையா, அதே மாதிரி வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முனியாண்டி அப்படின்றவர் வந்து அந்த சுடுகாட்டுக்கு வரவே இல்லை. உடனே அவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் இப்படி சுடுகாட்டுக்கு அவன் வரவே இல்லை, அவன் கட்டாயம் வந்தானுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து அந்த முனியாண்டியோட வீட்டுக்கே வந்துட்டாங்கங்க. நெருங்கி வந்துட்டாங்க. அப்படி நெருங்கி வந்துட்டு முனியாண்டியை வந்து வெளியே கூப்பிட்றாங்க. முனியாண்டியை பார்த்தா காய்ச்சலில் கொதி கொதின்னு கொதிச்சுட்டு இருக்காரு. என்ன ஆச்சு, நீ வந்து மறுநாள் இருக்கணும்ல, நீ ஏன் இல்லாமல் போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த முனியாண்டி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு உடம்பு முடியலைங்க, அதனால என்னால் வர முடியல அப்படின்றாருங்க. அதன் பிறகு அந்த உறவினர்கள் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கிட்ட வந்து கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு நீ உடம்பை தேத்திக்கோ, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அவங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி போயிட்டாங்கங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் இந்த ஆன்மாவாலேயோ இல்லை வேற எதனாலேயோ இந்த முனியாண்டிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அதனால இந்த முனியாண்டி என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, அந்த ஆன்மா வந்து நம்மளை விட்டு போயிருச்சு, அந்த விபூதியை தூக்கி அடிச்சோம் இல்லையா, அதனாலேயே அந்த ஆன்மா விட்டு போயிருச்சு, நமக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ட்டு இயல்பான நிலைமைக்கு மாற ஆரம்பிச்சிருக்காருங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வயதான முதியவர் வந்து இயல்பான முறையில் வந்து இறந்து போயிறாருங்க. அப்படி இறந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அந்த சடலத்தை தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு தாங்க கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த முனியாண்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் முன்னாடி சொல்லிட்டாங்க. காரியம் செய்யறதுக்கான எல்லா வேலையுமே வந்து முனியாண்டி கிட்ட முன்னாடி சொல்லிட்டாங்க. அதனால வந்து இந்த முனியாண்டி என்ன பண்றாருன்னா, அந்த சுடுகாட்டுக்கே நெருங்கி போயிட்டாருங்க. நெருங்கி போயிட்டு அதுக்கான எல்லா வேலையுமே வந்து முடிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுடைய சம்பிரதாயப்படி வந்து அடக்கம் பண்றதாங்க அவங்களுடைய செயலாக இருந்திருக்குது. உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த முதியோருடைய சடலத்தை வந்து அடக்கம் பண்ணிட்டு அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே கிளம்பி போயிட்டாங்க. அப்படி கிளம்பி போன பிறகு வந்து அந்த சுடுகாட்டிலே தாங்க ஒரு ஓரமாக வந்து பீடி அடிச்சுட்டு உட்காந்துருக்காரு இந்த முனியாண்டி அப்படின்றவர். அப்படி உட்காந்துட்டே இருந்ததுக்கப்புறம் வந்து தோராயமாக ஒரு 7 மணி இருந்திருக்கும். அதன் பிறகு முனியாண்டி அவருடைய வீட்டுக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி எட்டு வச்ச அடுத்த நிமிஷம் தாங்க இவருக்கு மறுபடியும் ஏதோ ஒரு பெண்மணி ஆங்காரம் அழக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அது மறுபடியும் யாரோ அழக்கூடிய சத்தம் கேட்குது, மறுபடியும் இந்த இடத்துல வேற யாரா வந்துட்டாங்களா, இல்லை அந்த ஆன்மாவாதானா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பத்தோட அந்த இடத்துல இருந்து இப்படி டக்குன்னு திரும்பி பார்க்குறாருங்க. திரும்பி பார்த்த அடுத்த நிமிஷம் தாங்க இவருடைய கைகாலெல்லாம் அப்படி வேர்த்த விட விடக்க நடுநடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதே எரிமேடையில வந்து ஏற்கனவே வந்து அந்த பெண்மணி வந்து இறந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து எந்த ஒரு சடலமுமே எரியூட்டவே இல்லை. ஆனால் அந்த எரியூட்டக்கூடிய அந்த மேடையில வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து அப்படி குத்த வச்சு உட்காந்துருக்க மாதிரி ஒரு காட்சி தெரியுதுங்க. யார் இந்த பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து உத்து பார்க்குறாருங்க. அப்பதாங்க ஒரு விஷயமே புரிய வந்திருக்குது. அது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ஆன்மா கிடையாது, இது வேற ஏதோ ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்துட்டு அந்த கண்களை தொடச்சிட்டு பக்கத்தில் அப்படி பயத்தோட பதட்டத்தோட அப்படி நெருங்கி போறாருங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷமே அங்கே இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சுன்னு தான் சொல்லணும். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணி வேற யாரும் கிடையாதுங்க, இதே கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தாங்க. அந்த பெண்மணிக்கு தோராயமாக ஒரு 40ல இருந்து ஒரு 45 வயசு வரை இருந்திருக்குங்க. அந்த பெண்மணியோட பேர் வந்து பாக்கியம் தாங்க. உடனே இதை பார்த்த அடுத்த நிமிஷமே முனியாண்டி வந்து என்ன சொல்றாருன்னா, அம்மா என்னம்மா நீங்க இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து அடுக்கிக்கிட்டே போறாருங்க. ஆனா எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த எரிமடையில் உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து வாயவே திறக்கவே இல்லைங்க. அழுதுகிட்டே இருக்காங்க, ஓன் அழுதுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி அழுதுட்டே இருக்கீங்கம்மா, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையை இப்படி கட்டிக்கிட்டு பக்கத்துலேயே இப்படி நெருங்கி போயிட்டு இருக்காங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷமே இவருக்கு மறுபடியும் கொலையே நடுங்கி போயிருச்சுங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உட்காந்துருக்காங்க இல்லையா அந்த பெண்மணி, அந்த பெண்மணி அடுத்த செகண்ட் வந்து டிசப்பியர் ஆகி மறைஞ்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த முனியாண்டிக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்குங்க, இந்த இடத்துல வந்து ஆன்மாக்கள் வந்து நிறைய இருக்குது, அதனால இது மாதிரி இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கே கிளம்பி போறாருங்க.
பதட்டத்தோட பயத்தோட அப்படி நடுநடுங்க வேர்த்த விட விடக்க அவருடைய வீட்டுக்கே ஓடி போய் கதவை தட்டிட்டு உள்ளவே நுழைஞ்சிட்டாருங்க. நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே அவருடைய வீட்டுக்கிட்ட வந்து ஒரு 4-5 பேர் வந்து இப்படி நெருங்கி வராங்க கூட்டம் கூட்டமா. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாக்கியம் அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து அந்த எரிமலையில் உட்காந்துருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணி வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வந்து இவருக்கு வந்து தேடி வருதுங்க. என்னடா அது, இப்பதான் அந்த பாக்கியம்ன்றவங்களை வந்து நம்ம நேரடியாக தத்ரூபமா பார்த்தோம், அவங்க வந்து இப்பதான் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற செய்தி வந்து சொல்றாங்களே, அப்ப நம்ம பார்த்தது வந்து மனிதரே கிடையாதா, ஆன்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காருங்க. அந்த பாக்கியம்ன்ற பெண்மணி வந்து வேற யாருமே கிடையாதுங்க, அதே கிராமத்தை சேர்ந்த வந்து ஒரு பண்ணை வீட்டுக்காரவங்க தான். தஞ்சாவூர் அப்படின்றாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, பண்ணை வீட்டுக்காரவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. அதன் பிறகு அந்த பண்ணை வீட்டுக்காரங்களான அந்த பாக்கியம்ன்ற பெண்மணியோட சடலத்தை வந்து சுடுகாடுக்கே கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கொண்டு வந்துட்டு அதே எரிமலையில தாங்க அவங்களுடைய வழக்கப்படி வந்து எரிக்கிறாங்க. எரிச்ச பிறகு அந்த உறவுக்காரங்க பூராமே வந்து இப்படி ஒன்று கூடி கூட்டம் கூட்டமாக நின்றுருக்காங்க. ஏன்னா பெரிய வீட்டுக்காரங்க. அதனால அந்த பெண்மணியோட கணவர் உட்பட வந்து அழுதுகிட்டு இருந்திருக்காருங்க. உடனே இந்த சுடுகாட்டு ஊழியரான முனியாண்டி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தத்ரூபமா பார்த்தோம், அது உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்ற வந்து ஏகப்பட்ட குழப்பத்தோட இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவருடைய வாய் சும்மா நிற்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இப்பதான் நான் அந்த பாக்கியம்ன்ற அம்மா வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், தத்ரூபமா பார்த்தேன், என்கிட்ட பேசுறதுக்கு கேட்காம பதில் சொல்லாம ஓன்னு அழுதுட்டு இருந்தாங்க, இப்ப திடீர்னு வந்தா நீங்க இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி கொண்டு வரீங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த நபர் என்ன பண்றாருன்னா, சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாட்டையுமே சொல்லிட்டாங்க. சொன்ன அடுத்த நிமிஷமே இந்த பாக்கியம்ன்ற பெண்மணியோட கணவர் இருக்கார் இல்லையா, பண்ணை வீட்டுக்காரு, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கோவத்துல வந்து இந்த சுடுகாட்டு ஊழியரை வந்து ஓங்கி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே அடித்து வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த முனியாண்டி என்ன பண்றாருன்னா, நான் பேசுனது ரொம்ப தப்பு, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறுதி நிகழ்வுலாம் எல்லா காரியத்தையுமே முடிச்சுட்டு இவருடைய வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாருங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்த அடுத்த நிமிஷமே அவங்களுடைய மனைவி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ஓன்னு அழுகுறாருங்க. அந்த பாக்கியம்ன்ற பெண்மணி வந்து தானாவே இறந்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இயல்பான முறையில் இறந்துட்டாங்கன்னு அவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து நான் தத்ரூபமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், திடீர்னு டிசப்பியர் ஆன மாதிரி காணாம போயிட்டாங்க, இப்போ வந்து அந்த பெண்மணி இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை கொண்டு வராங்கன்னா அப்போ ஏற்கனவே நான் பார்த்தது யாரு, அந்த பெண்மணி வந்து யாரோ கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய மனைவி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காருங்க அந்த முனியாண்டி அப்படின்றவர். அதன் பிறகு முனியாண்டியோட மனைவி என்ன பண்றாங்கன்னா சமாதானம் தாங்க படுத்துறாங்க. அதெல்லாம் பெரிய வீட்டுக்காரங்க சமாச்சாரமையா, நீ எந்த வார்த்தையும் சொல்லிக்க கூடாது, சொல்லி தேவையில்லாம இப்படி அடி வாங்கிட்டு இருக்க பத்தியா, அதனால அவங்களுக்கு என்ன நடந்தாலும் நமக்கு என்ன கவலை, நம்ம வாட்டுக்கு பேசாம இருக்கலாம், நீ பேசாம அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா விட்டுட்டு அவரை வந்து சமாதானப்படுத்தி அங்கேயே தூங்க வச்சுறாங்க. அதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சான்னு பாத்தீங்கன்னா அன்றைய இரவு தோராயமாக ஒரு 2 மணி இருக்குங்க, நடுநிசி நேரம். அந்த நேரத்துல அந்த முனியாண்டியோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு 2 மணி அளவுல வந்து இந்த அவங்களுடைய அந்த முனியாண்டியோட மனைவி மற்றும் அந்த 15 வயசு பையன் எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுல வந்து வேற யாருமே கிடையாதுங்க, முனியாண்டி அவங்களுடைய மனைவி அந்த 15 வயசு பையன் மட்டும்தான். அந்த நேரத்துல வந்து திடீர்னு யாரோ வந்து பேசுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. என்னடா அது யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு இந்த முனியோடைய மனைவி இருக்காங்க இல்லையா, வந்து டக்குன்னு முடிச்சிடறாங்க. முடித்த அடுத்த நிமிஷமே வந்து ஒரு இடத்த வந்து உத்து பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு கத்துறாங்கங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் இந்த முனியாண்டி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு இடத்துல மூலையில நின்றுக்கிட்டு கையில ஒரு கத்தி வச்சிருக்காருங்க. ஏன் அப்படி நின்றுட்டு இருக்கா, என்னையா பண்ணிட்டு இருக்கா, ஒரு நிமிஷம் கையை கத்தியா இறக்கியா அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனைவி வந்து சத்தம் போட்டுருக்காங்க. ஆனால் அந்த முனியாண்டி அப்படின்றவர் வந்து அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களோட மனைவி, அவங்கள பார்த்துட்டு அப்படி விகாரமா சிரிக்கிறாருங்க. சிரிச்சுக்கிட்டு அடுத்த செகண்டே வந்து இவங்க யாருமே நினைச்சு பார்க்காத நேரத்தில் வந்து ஒரு காரியத்தை பண்றாருங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அவருடைய நாக்கை வந்து டக்குன்னு கையில இருந்து இப்படி பிடிச்சி இழுத்து அந்த கத்தி வச்சு கரகரன்னு அறுத்துறாருங்க. அடுத்த நிமிஷமே ரத்தம் அப்படியே சொட்ட சொட்டா வந்து அவருடைய வந்து துடி துடிச்சு போயிட்டாருங்க.
சுற்றி அவங்களுடைய பையன் வந்து எந்திரிச்சிட்டாருங்க. அந்த ரத்தம் பூரா அப்படி அது எல்லா இடத்துலையும் வந்து அப்படி பரவி கிடக்குது. உடனே அவங்களுடைய மனைவி வந்து அவர் வந்து சத்தம் போடுறாங்க, ஏன் அப்படி பண்ண, என்ன காரியமே பண்ணி வச்சிருக்க, தேவையாம இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அதட்டிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த முனியாண்டியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிங்க, அந்த காலகட்டத்திலாம் சாதாரணமாக ஒரு குடிசை மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்ட்டு. அப்படி போனதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய குடும்பத்தினர் இருக்காங்க இல்லையா, முனியாண்டி, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய அந்த 15 வயசு பையன், அவங்க எல்லாருமே வந்து அவரை மருத்துவமனையில் சேர்த்துட்டு இவங்க எல்லாருமே வெளியே தாங்க காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த ஊருக்காரங்க வந்து ஒரு 4-5 பேர் வந்து அந்த மருத்துவமனைக்கிட்டே நெருங்கி வந்துட்டாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாரும் கூட்டம் கூட்டமா வந்திருக்காங்கன்ட்டு அவர் அதிர்ச்சியோட தாங்க பார்த்துட்டு இருக்காங்க அந்த முனியாண்டியோட மனைவி மற்றும் அந்த பையன். அப்ப என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை வீட்டுக்காரங்கள அந்த ஒரு பெண்மணி பாக்கியம் இருந்தவங்க வந்து இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் வந்து தூக்கு போட்டு தொங்கிட்டாரு. அதனால அவருடைய துக்க நிகழ்வு வந்து நாங்கள் இறுதி காரியம் வந்து செஞ்சு முடிக்கணும், அதனால சுடுகாட்டுக்கு போறதுக்காக தான் அவங்களை கூப்பிட வந்தோம் அப்படின்னு இருக்காங்க. உடனே இதை விஷயத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே முனியோட மனைவிக்கு வந்து பேரு அதிர்ச்சி. ஏற்கனவே ஆன்மாவால ஏகப்பட்ட செயல் நடந்துருச்சு, நம்மளுடைய கணவரும் நாக்கை வந்து அறுத்துக்கிட்டாரு, இப்போ இவங்க சொல்றது இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகாரமா பார்த்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு அந்த பண்ணை வீட்டுக்காரங்க, அந்த உறவுக்காரங்க எல்லாமே இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய இந்த முனியாண்டியோட மனைவி வந்து சத்தம் போடுறாங்க. எங்க நான் கேட்டுட்டு இருக்கேன், உன்னோட கணவன் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே முனியாண்டியோட மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாள் இப்போதைக்கு வர முடியாது, அவருடைய நாக்கில் வந்து கத்தி பட்டுருச்சு, அதனால வந்து இங்க மருத்துவமனையில் சேர்த்துருக்கோம், நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க, காத்துருங்க அப்படின்றாங்க. உடனே இதை கேட்ட அடுத்த நிமிஷமே பண்ணை வீட்டுக்காரங்க வந்து கோபத்தோட என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்காக நாங்க காத்திருக்கணுமா, நாங்க சொன்னா நீங்க வந்து தான் ஆகணும், இவன் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, அந்த துக்க நிகழ்வு வந்து செஞ்சு முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க. உடனே இதுக்கப்புறம் வந்து நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படின்றக்காக அந்த 15 வயசு பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையனே அந்த சுடுகாட்டுக்கு கிளம்பி போறாருங்க. அதன் பிறகு முனியாண்டியோட பையனே அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு அந்த பண்ணை வீட்டுக்காரங்களுடைய அந்த பாக்கியம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவருடைய அந்த துக்க காரியம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அவருடைய அந்த மருத்துவமனைக்கே கிளம்பி திரும்ப வந்துட்டாருங்க. அப்படி வந்த பிறகு அவங்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா முனியாண்டி, அவரையுமே வந்து மருத்துவமனையிலேருந்து அவங்களுடைய வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படி மருத்துவமனையிலிருந்து வந்த முனியாண்டியோ அவங்களுடைய குடும்பமும் இருக்காங்க இல்லையா, அந்த முனியாண்டியோட நடவடிக்கைகள் செயல்கள் எல்லாமே வெவ்வேறா தெரிஞ்சிருக்குங்க. வேற மாதிரி நடந்துட்டு இருக்காரு. ஒரு பெண்மணி எப்படி இருப்பாங்க அவங்களுடைய செயலில் பூராமே நடந்துட்டு இருந்திருக்காருங்க. இதை பார்த்த அடுத்த அவங்களுடைய மனைவிக்கு வந்து புரிய வந்திருக்குங்க, இவரோட உடம்புல வந்து ஏதோ ஒரு ஆன்மா பொசஸ் பண்ணியிருக்குது, இதுக்கு மேலே நம்ம விட்டோம்னா அவரோட உயிரே போயிடும், அதனால ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிடலாம்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு ஐயனார் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலுக்கு இந்த முனியாண்டி அவங்களுடைய பையன், அந்த 15 பையன் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து அந்த கோயிலுக்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷமே அந்த கோயிலுடைய பூசாரி வந்து ஆங்காரமா அருள் வந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுதே அந்த 15 வயசு பையன் இருக்கார் இல்லையா, முனியாண்டியோட பையன், அவரோட உடம்பில வந்து இந்த ஆன்மா வந்து அப்படி இறங்கி இருக்கும் போலங்க, பேய் ஆட மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஆட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கோயில் பூசாரி வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, யார் நீ, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது எனக்கு எல்லாமே தெரியும், நீ உன் வாயால சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த பையனுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆன்மா வந்து ஒவ்வொன்றா பேச ஆரம்பிக்குதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு முன்னாடியே அதே கிராமத்தை சேர்ந்த தென்றல் அப்படின்ற ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வயசு தாங்க இருந்திருக்கும். அவங்களுக்கு வந்து திருமணமே ஆகல. அவங்களுடைய அப்பா அம்மா மட்டும் அவங்க வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தாங்க அவங்க. அதனால செல்லமா தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய கிராமத்திலேயே தாங்க இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்றக்காக அவங்களுடைய அப்பா அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி தான் பண்ண முடியும், ஏன்னா அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் அப்படின்றதுனால வந்து யாருக்கிட்டயா கடன் வாங்கி அந்த பொண்ணுக்கு வந்து எப்படியா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த பாக்கியம் அப்படின்ற அவங்களுடைய அந்த பண்ணை வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து கந்து வட்டிக்கு வந்து கடன் வாங்குறாங்க.
கடனை வாங்கினதுக்கப்புறம் வந்து அதுக்கான வேலையில வந்து இந்த கல்யாண வேலையெல்லாம் எல்லாமே ஈடுபட்டு இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த கந்து வட்டி அப்படின்ற கடன் வந்து இவங்களை வந்து கழுத்து நெரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. காசை திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சிரமப்பட ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அந்த பண்ணை வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களுடைய வீட்டுக்கே வந்து சத்தம் போட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. காசை நீ ஒழுங்கா நீ வாங்கினதை திருப்பி வட்டி மட்டும் கொடுத்துட்டே இருக்கணும், கொடுக்கல அப்படின்னா அவங்க குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டே இருந்திருக்காங்க. இது சுற்றி இந்த கிராமத்துக்காரங்க பூரா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பண்ணை வீட்டுக்காரங்க அப்படின்றாவே இங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நடுநடுங்கி போய் நிற்பாங்க. அவ்வளோ பெரிய பணக்காரங்க தாங்க. அதனால தாங்க யாருமே உங்களுக்காக எதிர்த்து எந்த ஒரு குரலுமே கொடுக்காம வந்து சைலண்டாவே இருந்திருக்காங்க. இந்த கொடுமையை பூரா தாங்க முடியாம அந்த தென்றல் அப்படின்ற பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம கல்யாணத்துக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்க, அந்த காசை வந்து அவங்க கையிலே வந்து திரும்ப கொடுத்துருவோம், நம்ம கல்யாணமே ஆகணும்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வாங்கின அந்த முதல் இருக்கு இல்லையா, அந்த முதல் பணத்தை மட்டும் திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. உடனே இதை கேள்விப்பட்ட அந்த பண்ணை வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணி அவங்களுடைய கணவர் இவங்க இருவருமே என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு முதல்லாம் தேவை கிடையாது, நீ வாங்கினது வாங்கினதான், எங்களுடைய வட்டி காசு நீ கொடுத்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மிரட்டி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாம அந்த தென்றல் அப்படின்ற பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கொஞ்சம் தைரியமா துணிச்சலா வந்து காவல்துறையிட்டே புகார் அளிச்சிட்டாங்க. அப்படி புகார் அளிச்ச அடுத்த நிமிஷமே காவல்துறை வந்து வழக்கா எடுத்துக்கிட்டு அந்த பாக்கியம் அப்படின்றவங்க மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து அதட்டிட்டு போயிடறாங்க. இனிமேல் இந்த மாதிரி கந்து வட்டி எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடறாங்க. அப்படி மிரட்டிட்டு போனதுக்கப்புறம் வந்து அந்த பெண்மணி பாக்கியம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அவங்களுடைய கணவர் வந்து கொஞ்ச நாள் வந்து சைலண்டாக இருந்திருக்காங்க. அதன் பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பெண்ணை வந்து எப்படியே நம்ம பழியாகணும் அப்படின்றக்காக வந்து அவங்களுடைய அந்த அடியாட்கள் இது மாதிரி கொஞ்சம் ஆட்கள் நிறைய வச்சிருப்பாங்களே வேலைக்கு, அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஐடியா பிளான் பண்றாங்க. அப்படி பிளான் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இந்த பெண்மணி தென்றல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும் அப்படின்றக்காண்டியே வந்து அவங்களுடைய வேலையாட்களை வந்து தெரியாத்தனமா அப்படி அவங்களுடைய வீட்டுல இருந்து வெளியே போற மாதிரி, அதை யாராவது பார்க்குற மாதிரி அந்த மாதிரி செயலில் வந்து ஈடுபட்டுட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பூரா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த தென்றல் பொண்ணு மேல வந்து கொஞ்சம் கெட்ட பேர் இருக்குது, அதனால இவ வந்து மோசமானவ, அதனாலதான் யார் யாரோ வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவதூறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு கட்டத்தில் தாங்க முடியாம அந்த தென்றலுடைய அப்பா அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா தூக்கு போட்டு இறந்தே போயிறாங்க. அப்படி இறந்ததுக்கு அப்புறம் அந்த தென்றல் அப்படின்ற பொண்ணு மட்டும் தாங்க அந்த வீட்டுல தனியாவே இருந்திருக்காங்க. அப்படி தனியாகவே வாழ்ந்துட்டு இருந்தாலுமே வந்து அவங்க ஒரு நரகத்தில் வாழ்ந்த மாதிரி தான் இருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் புறமே வந்து காது மூக்கு கண்ணு இதெல்லாம் வச்சு பேசி அவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டே இருந்திருக்காங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த ஆன்மா சொல்லிட்டு இருக்கும்பொழுது மறுபடியும் திடீர்னு ஓன்னு அழுகுதுங்க. இதை பார்த்துட்டு இருக்கும்பொழுது அந்த கோயில் பூசாரி வந்து மறுபடியும் என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுது இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த அந்த ஆன்மா இன்னொரு விஷயத்த சொல்லுதுங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த முனியாண்டியோட மனைவி முனியாண்டி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. அப்படி என்ன சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் தோராயமாக வந்து அந்த பெண்மணி தென்றல் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டில் வந்து தனிமையில இருந்திருக்காங்க. அன்றைய இரவு நள்ளிரவு நேரம். அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய வீட்டுக்கு அதை வந்து யாரும் தட்டுற மாதிரி தெரிஞ்சுக்குங்க. யார் என்னன்னு டக்குன்னு கதவை திறந்த அடுத்த நிமிஷமே பார்த்தா ஒரு 3-4 தடியா வந்து ஒரு நபர்கள் இருந்திருக்காங்க. அவங்க யார் என்னன்னு கூட தெரியலங்க. அந்த பெண்மணி வந்து அடிக்க வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே அந்த அடி வெளுக்க ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷம் இவங்க வந்து ஒரு திசையில வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியம்ன்ற அந்த பண்ணை வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணியும் அவங்களுடைய கணவர் இருந்திருக்காங்க. அவங்க இருவருமே வெளியே நின்றுட்டு இருக்காங்க. இந்த அடியாட்கள் பூரா அந்த பெண்மணி வந்து அடிச்சு அப்படியே அந்த இடத்துல கொண்டு அந்த வீட்டோடைய விட்டத்தை வந்து தூக்கில போட்டு தொங்க விட்டாங்கங்க.
இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து ஓன்னு அழுதுருக்குங்க. இதை கேட்ட கோயில் பூசாரி வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு நடந்ததெல்லாம் ரொம்ப பெரிய கொடுமை தான், என்னால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை தான் நான் இருந்தேன், ஆனால் அதுக்காக இப்படி ஒரு அப்பாவி நீ தண்டிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த ஆன்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, என்ன நிலைமைக்கு ஆளாக்குன அவங்க இருவருமே வந்து இப்போ உயிரோடவே இல்லை, அதே மாதிரியே இவனை நான் ஏன் இப்படி பாடா படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னா, இவன் வந்து என்னை கெட்ட வார்த்தையில பேசி என்னை திட்டிட்டான், இவன் பேசின பேச்சை என்னால் தாங்கவே முடியல, நானே துக்கப்பட்டு இறந்து போனேன், என்னை மறுபடியும் மேல் மேலும் என்னை அசிங்கப்படுத்திட்டான், என்னை அனாதை போனோம்டான், என்னுடைய அப்பா அம்மாவும் இறந்து போய் நான் தன்னந்தனிமையில இருந்து தான் நானே வந்து துடி துடித்து செத்து போனேன், என்னையவே இந்த மாதிரி பேசிட்டான், இவனை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு இருக்குங்க. உடனே இந்த கோயில் பூசாரி வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் உடம்புல வந்து ஆல்ரெடி ஐயனார் இறங்கியிருக்கார் போலங்க, இதுக்கு மேல என்னுடைய மகனை வந்து நீ எதுவுமே செய்யக்கூடாது, இந்த இடத்த விட்டு போயிரு, உன்னுடைய உடம்பு விட்டு போயிரு, நீ போறேன்னு நீ சொன்னேன்னா மட்டும் தான் உன்னை விடுவேன், இல்லைன்னா உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு இருக்குங்க. அதன் பிறகு ஒரு கட்டத்தை வந்து அந்த ஆன்மா வந்து அந்த கோயில் பூசாரி சொல்ற விஷயத்தை கேட்டுட்டு அடிபணிஞ்சிருச்சுங்க. அதன் பிறகு அந்த முனியாண்டியோட பையன் இருக்கார் இல்லையா, 15 வயசுல, அவரோட உடம்புல தான் அந்த தென்றலுடைய பொண்ணோட ஆன்மா இருந்திருக்குது. அந்த ஆன்மா வந்து அப்படியே டிசப்பியர் ஆயிருக்குங்க. அதுக்கு அடுத்த நிமிஷமே அந்த பையன் வந்து அப்படி மயக்கத்திலிருந்து முழிக்கிற மாதிரி முடிச்சிட்டாப்லங்க. முடிச்ச அடுத்த நிமிஷம் அவருடைய நெத்தியில ஊதிய பூசி விட்டு இனிமேல் உங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படி வீட்டை கூட்டிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலகட்டம் கூட இருந்திருக்காதுங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில பேரடி உழுவக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துருச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முனியாண்டி அப்படின்றவர் இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி நாக்கறுத்துக்கிட்டு இப்போ ஊமையா இருக்காரே சுடுகாட்டு ஊழியர். அந்த ஊழியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நடுநிசி நேரத்தில் வந்து தூக்கு போட்டு தொங்கியிருப்பார் போலங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்களுடைய மனைவிக்கே தெரிஞ்சிருக்குது. பார்த்த அடுத்த நிமிஷமே அவங்களுடைய மனைவி மற்றும் அந்த 15 வயசு பையன் வந்து இப்படி ஓன் அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்க அடுத்த நிமிஷமே வந்து என்ன நடந்துருச்சு, ஏன் இப்படி நடந்துருச்சு, ஏன் இப்படி திடீர்னு பண்ணிட்டான், அந்த சாமி வந்து எதுவுமே நடக்காதுன்னு சொன்னாங்களே அப்படின்ற வேதனையோட கதறிட்டு இருக்காங்க. அப்படி கதறிட்டு இருக்கும் பொழுது அந்த 15 வயசு பையன் இருக்கார் இல்லையா, அவரோட உடம்புல அந்த ஆன்மா மறுபடியும் வந்து இறங்கிருச்சுங்க. அப்படி தென்றலுடைய ஆன்மா அந்த முனியாண்டியோட பையனோட உடம்புல இறங்கின அடுத்த நிமிஷமே வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு யார் யார் என்ன பாவம் செஞ்சாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நான் பழி வாங்கிட்டேன், இவன் ஒருத்தவனை மட்டும் நான் விட்டுட்டு போனேன்னா அது என்னுடைய ஆன்மா சாந்தியை அடையாது, அதனால இவனையுமே போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காரமாக சிரிச்சுட்டு அவரோட உடம்புல இருந்து டிசிப்பியர் ஆயிருக்குங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம யாருமே வந்து புண்படுத்தக்கூடாதுங்க. நமக்கு எந்த விஷயம் முழுமையா தெரியாம வந்து புண்படுத்துறது வந்து மிகப்பெரிய தவறான செயலுங்க. வினை விதைத்தவன் வினை இருப்பான் அப்படின்றது வந்து இந்த சம்பவத்துல இருந்தே நமக்கே தெரிய வந்திருக்கும். கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் என்னுடைய கிராமத்தில் ஒரு சுடுகாட்டு ஊழியருக்கு நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பும் பொழுது எனக்கு நடி நடுங்கி போயிட்டு தான் நான் அனுப்பிச்சேன் அப்படின்னு இருக்காருங்க. மீண்டும் இது போன்ற தரமான திரளான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.